அனைவருக்கும் வணக்கம். நமது ஓட்டம்னுட்டு இது ஆரம்பிச்சிருக்காங்க விஓசி பார்க்கில். Kovai VGM hospital and Martin foundation இணைந்து நடத்தும் ரன் ஃபார் the nation ஓபிசிட்டிக்கு எதிரான மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய கோவை மாவட்டம் ஆட்சியாளர் வருவதாக இருந்தால் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ் அவர்களுக்கும், கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், VGM hospital chairman doctor VG மோகன் பிரசாத் அவர்களுக்கும், medical director doctor Suman CPC அவர்களுக்கும், Coimbatore district athletic association secretary PK Samsudeen அவர்களுக்கும், ட்ரெஸரர் ஜான் சிங்கராயர் அவர்களுக்கும், டெக்னாலஜி டைரக்டர் திரு சீனிவாசன் அவர்களுக்கும் மற்றும் run for the nation marathon ஓட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், அனைத்து ரோட்டரி கிளப்பும் இங்கே வருகை தந்திருந்தாங்க.
And I request on the stage.
அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் என்னுடைய சிறப்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், தன்னம்பிக்கை அதிகரிக்கவும், ஆரோக்கியமான உடல் எடை பெறவும் நமக்கு கிடைத்த சிறந்த வழி run மட்டுமல்ல.
So now it's time to recognize our Mr. Emmanuel KVP.
Run நம் இதய துடிப்புக்கு நீண்ட காலத்திற்கு அதிகரிக்க செய்யும் ஒரு இருதய பயிற்சின்னு சொல்லலாம் இதை. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம நடைப்பயிற்சி முடித்த உடனே நல்ல டான்ஸோடவும் அந்த பாட்டோடவும் மிக அருமையாக எல்லா ஸ்டூடெண்ட்டும் மாணவர்கள் செல்வங்கள், அதே போல் ரோட்டரி கிளப் அனைத்து கிளப்பும் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அனைவருக்கும் இந்த நேரத்தில் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓடுவது ஒரு ஏரோபிக் உடற்பயிற்சி தான். இது நம் சுவாச மண்டலத்தையும் தூண்டி ஆழமாகவும் வேகமாகவும் சுவாசிக்க வைக்கிறது. தசைகளுக்கு அதிக ஆக்சிஜனை எடுத்துச் செல்வதற்கு இந்த இரத்த ஓட்டம் விரிவாக செயல்படுத்துகிறது. சரியான உணவு முறையுடன் ரன்னிங் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, டெய்லி உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதும் மாணவ செல்வங்களுக்கும் நன்றியிலும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே உடல் சார்ந்த உழைப்பாக இருந்தாலும் அறிவு சார்ந்த உழைப்பாக இருந்தாலும் உடற்பயிற்சி செய்வது மிகவும் அவசியம். தினமும் அதிகாலை குறைந்தது அரை மணி நேரமாக உடற்பயிற்சியாக ஒதுக்க வேண்டும். நம்முடைய மனநலத்தையும் உடல் நலத்தையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும் என்று அனைவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். அப்போது நம் உள்ளத்திலும் புதிய புதிய ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் உருவாகும். அதை நம் வாழ்வில் முன்னேற்றத்திற்கு மூலதனமாக அமையும் என்றார். எண்ணங்களே ஏணிப்படியாக ஆகின்றன. மேலும் ஹெல்த் எஜுகேஷன் குறித்து விழிப்புணர்வு ஓட்டத்தை ஒருங்கிணைத்து கொடுத்த அனைத்து மெம்பர்ஸ், ஸ்டாஃப், தலைவர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜிஎம் ஹாஸ்பிட்டல் மற்றும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு மற்றும் அனைவருக்கும் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அத்லெட்டிக் அசோசியேஷன் பிரசிடெண்ட்டாக என்ற லீமா ரோஸ் மார்டின் ஃபவுண்டேஷன் மூலமாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து மார்னிங் சீக்கிரம் எந்திரிச்சு நம்ம வாக் பண்ணாலே அது ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ நிறைய ஃபுட்டு வந்து வெளியில் தான் சாப்பிட்டுட்ருக்குறோம், அதிகமாக வீட்டில் சாப்பிட்றதில்ல. நிறைய நிறைய ஃபங்க்ஷன் அங்கங்கே போய் கலந்துக்கிறதுக்காக இந்த மாதிரி ஆக்டிவிட்டி நல்லா டான்ஸ் இந்த மாதிரி பண்ணால் ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இது நம்ம மாரத்தான் வந்து ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பூங்கோதை அவங்க டிஎம்கே அவங்க அந்த சார்பாக அரசு நடத்துனாங்க. அப்போ நாங்கள் எஸ்எஸ் மியூசிக் மூலமாக அந்த அதில் கலந்துக்கிட்டேன் நான் 5 கிலோமீட்டர் அது. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து 7 கிலோமீட்டர்ஸும் 5 கிலோமீட்டர்ஸ், 7 கிலோமீட்டர்ஸ் ஜென்ஸுகளுக்கு வச்சுருந்தாங்க. லேடிஸ் வந்து 5. எனக்கு பேட்ச் கொடுத்தது வந்து 7 கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. நான் பார்க்காம அதை போட்டுட்டு போய் அது 7 கிலோமீட்டர் தான் நான் நிர்மலா காலேஜில் முடித்தோம். அது ரொம்ப எனக்கு பெருமையாக இருந்தது. 5 கிலோமீட்டர் நடக்கணும்னு 7 முடிச்சிட்டோமே அப்படின்னு இருந்தது. அதே போல் இன்றைக்கி வந்து நான் சும்மா தொடங்கி வைக்க தான் வந்தேன். இருந்தாலும் இங்கே வந்து எல்லோரும் அனைவரும் ஓடுறதை பார்த்துட்டு எனக்கும் 3 கிலோமீட்டரில் நான் கலந்து வந்து வெற்றியாக இருந்தேன். எல்லாம் வீண நடந்து போனவங்க, அந்த வாக் பண்ணவங்க, ரன் பண்ணவங்க அனைத்துமே எல்லாம் கலந்துக்கிட்டவங்களுக்கு எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.